Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 30 AX 5918 Tata Ace வண்டி 2011 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 11 மாதமும் இன்சூரன்ஸ் 11 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. வண்டி வாங்குறவங்க அப்படியே எடுத்துகிட்டு போய் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கையிலே வச்சுருக்காங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இது வந்து பார்ட்டிக்கிட்டே டைரெக்டாக இருக்குது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரண்ட் டயர் 2 டயர் புதுசு, பேக் டயர் ஒரு 60-70% மேலே இருக்குது. ஒரு முக்கால் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். இது பார்ட்டி வண்டி, அதனால் நேரில் வந்து நீங்கள் சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, அதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்துட்டு ட்ரையல் பாருங்கள். வண்டியோட தொட்டி கண்டிஷனும் பார்க்கலாம் பாருங்கள். தொட்டியெல்லாம் ஒரு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது பாருங்கள். தெளிவானாலாம் சொல்ல முடியாது, மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. சைடு ஆங்கிள் தான். இது பார்ட்டி வண்டி, நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace வண்டியோட ரேட் வந்து 2,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பார்ட்டிக்கிட்ட பேசுங்க. 5 10 10 20 கூட முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் கிடைக்கும். லிமிடெட் ஃபைனான்ஸ்லேயும் ஒரு மீடியமான கண்டிஷனில் ஒரு 1 1.5 வரைக்கும் கூட கிடைக்கலாம். ஒரு 50,000 இருந்தால் கூட நீங்கள் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சைடும் நம்ம பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்ட்டிக்கிட்டே இருக்கிறது 2 ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டியும் ஒரு மீடியம் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒருவேளை மீட்டர் கூட ஓடாமல் இருக்கலாம். 33,000 கிலோமீட்டர் தான் காட்டுது. மீட்டர் கூட ஓடாமல் இருக்கலாம். ஏன்னா இது பார்ட்டி வண்டி அப்படிங்கிறதுனால நம்ம தெளிவாக சொல்லவும் முடியாது. வண்டி வந்து 2011 மாடல், 2 ஓனரு, FC 11 மாதம், இன்சூரன்ஸ் 11 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 2,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு 1 1.5க்குள்ளே முன்ன பின்ன கிடைக்கும் லிமிட்டட் ஃபைனான்ஸில். நேரில் வந்து பாருங்கள். இது ஒரு பார்ட்டி வண்டி, பார்ட்டிக்கிட்டே டேரெக்டாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் Tata Ace வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.